அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இப்போ வந்து நம்ம ஸ்டைலில் வந்து குழி பணியாரம் சுடலாம். அதுக்கு தேவையான பொருள் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு நாள் ஏன் வீடியோ போடலாம்டா, உடம்பு நல்லா இருந்தால் கூட மனசு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல. தேங்காய், அதுக்கு தேவையான பொருள் தேங்காய், என் ஸ்டைலுக்கு தேங்காய், மாவு பக்கெட்டு மாவு பக்கெட் ரெண்டு வாங்கி வச்சுக்கிறேன். நான் வீட்டில் மாவு அரைக்கலை, திடீர்னு ஏற்பாடு செஞ்சதுனால ஏலக்காய் ஒரு பக்கெட்டை போதும், சும்மா எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு வாசனைக்காக ரெண்டு பக்கெட்டு வாங்கி வச்சுக்கிறேன். ரெண்டு முட்டை கழுவி வச்சுக்கிறேன். கழுவி போடுங்க, எப்போ முட்டை யூஸ் பண்ணாலும் கழுவி போடுங்க. கொஞ்சோண்டு சோடா மாவு, கொஞ்சோண்டு சீனி, அதை அளவு வச்சு போகிறதுக்கு கப்பு, உப்பு. மெயினாக அதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் வேணும். தேங்காய் எண்ணெய் இல்லாமல் செய்தால் நல்லாவே இருக்காது. ஏலக்காய் குத்துறதுக்கு என்கிட்ட இடிக்கல் இல்லாதனால நானாக தயார் பண்ணி ஒன்று வச்சுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வாங்க செய்யலாம். அது கலக்கிறதுக்கு மாவு உடச்சி ஊற்றி கரண்டி இது, அவ்வளோதான். இப்போ வந்து மாவு வந்து உடச்சி வந்து ஊற்றிக்கிட்டேன். தண்ணி அலசி ஊற்றக்கூடாது, ஏன்னா நம்ம போடுற சீனிலையுமே சீனி சீனியை ஒரு டம்ளர் போட்டு வச்சுக்கிட்டேன். அளவுக்கு சீனி வந்து நல்லா சாப்பிட்டு நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம். முட்டையை வந்து டேரெக்டாக அதில் உடச்சி ஊற்ற மாட்டேன். அதில் வந்து ஏதாவது கெட்ட முட்டை, அழுவுன முட்டை வந்தால் கூட நம்ம செய்த வேலை எல்லாமே வீணாக போயிடும். ஒரு சின்ன டீஸ்பூன் சோடா மாவு வேண்டாம். இட்லி மாவு வெளியே வாங்குறதுனால புளிப்பு தட்டினாலும் தட்டேன். அதுக்கு தேவையான உப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா போட்டு ஃபஸ்ட்டில் வந்து அந்த இட்லி மாவில் வந்து சீனி மாவை தட்டிக்கிட்டு, சீனியை தட்டிக்கிட்டு, அப்புறம் சோடா மாவை சுற்றி போட்டுக்கிட்டு, அப்புறம் உப்பை போட்டுக்கிட்டு ஒன் பை ஒன்றா கலந்துக்கிட்டு, நம்ம எடுத்து வச்சது எல்லாத்தையும் போட்டு கலந்துக்கிட்டு, அப்புறம் நம்ம குத்தி வச்சுருந்த ஏலக்காய் அதில் போட்டு நல்லா கலக்கி இப்போ சுட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக அருமையான குழி பணியாரம் வந்துடும். தீயை சிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக வச்சு சுட்டமாக்கும். ரெண்டு தடவை பிரட்டி பிரட்டி விட்டமாக்கும் நல்லா அழகான சாஃப்டான குழி பணியாரம் நம்மளுக்கு தெரியாரு. இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.